வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வெந்தயக்கீரை சப்பாத்தி தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து கீரை வந்து கடையில் வாங்கலைங்க, நானே வந்து வீட்டில் விதை போட்டேன். அதாவது வெந்தயத்தை நைட் ஃபுல்லாக ஊற வச்சு மறுநாள் இந்த மாதிரி தொட்டியில் தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் இந்த விதைகள்லாம் போட்டு அதுலேருந்து பறித்த கீரை தாங்க இந்த வெந்தயக்கீரை. இதை வந்து நல்லா வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு மூடிடுங்க. 1 விட்டு ஒரு நாளைக்காக தண்ணி தெளிச்சுக்கோங்க. டெய்லி தண்ணி விட வேணாம். ஏன்னா இப்போ கிளைமேட் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு, குளிர் ரொம்ப அதிகமாக இருக்குது, வெயில் கம்மியாக இருக்கிறதால தண்ணி வந்து அதிகமாக விட. இது எனக்கு கரெக்டாக 15 நாள் ஆச்சு இந்த மாதிரி வளர்ந்து வர்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ பச்சை பச்சையேன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நமக்கே ஆசையாக இருக்குது. நம்ம வீட்டிலையே செஞ்சு நம்மளே வந்து பறிக்கிறம்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது இந்த கிளைமேட்டில் வந்து வெந்தயக்கீரையெல்லாம் நிறையவே கிடைக்கும். இருந்தாலும் நம்ம வீட்டிலையே செய்யணுன்ட்டு நான் ட்ரை பண்ணி செஞ்சேன். இப்போ வந்து வெந்தயக்கீரையை வந்து நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. 1க்கு 2-3 தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. மண் அதிகமாக இருக்கும். இப்போ அடியில் வந்து வேர் பகுதி மட்டும் நான் கட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து எனக்கு அரை கப்பு அளவுக்கு வந்துச்சு. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு வெந்தயக்கீரையை நான் சேர்த்துருக்கேன். நல்லா இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் அகலமான பாத்திரத்தில். இதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கட் பண்ணி வச்சுருந்த வெந்தயக்கீரையை சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி கொஞ்சம் கலர் வரணுறதுக்காக சேர்த்துருக்கிறது. அதுக்கப்புறம் காரத்துக்கு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சீரகம், மாவுக்கு தகுந்த அப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சிட்டு இதுக்கப்புறமா நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்தாலும் சரி தான், நீங்கள் எண்ணெய் சேர்த்தாலும் சரி தான். நான் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சப்பாத்தி மாவு மட்டும் ரொம்ப சாஃப்டாக பிசைக்கணும், அப்போ தான் நல்லா வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நீத்தாப்பில் போயிடும். எனக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்பு கிட்ட தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா அமுக்கி அமுக்கி பிசையும் போது சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வரும். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இழுத்து இழுத்து பிசைஞ்சு விடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துடுச்சுன்ட்டு. இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். இப்போது ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே போதும். ரொம்ப நேரம்லாம் நான் ஊற வைக்கல, 10 நிமிஷம் தாங்க. ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து நான் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தேய்ங்க. உருண்டையை வந்து நல்லா அமுக்கி அப்படியே உருட்டுங்க, சூப்பராக வரும் சப்பாத்தி.
பாருங்கள், இப்போ வந்து கோதுமை மாவை கொஞ்சம் மேலே அப்ளை பண்ணிக்கிறேன் சப்பாத்தி கட்டையில். நீங்கள் பயப்படாமல் உருட்டெல்லாம் கீரையில் போடுறதால நமக்கு வந்து உடஞ்சிரும், அதை சப்பாத்தி பிச்சுக்கும் அப்படிலாம் கிடையாது, அழகாக வரும். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கீரை வந்து வீட்டில் வளர்த்து செஞ்சேன். நீங்கள் கடையில் கிடச்சாலும் இதேமாதிரி கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன். இப்போது தோசைக்கல்லை நல்லா ஹையில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கம் ஃபஸ்ட்டு திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு போட்டு திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா மேலே வந்து நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறமா மேலே தேவையான அளவுக்கு நெய்யோ எண்ணெயோ விட்டு நீங்கள் ரெடி பண்ணிக்க வேண்டியதுதான். சூப்பரான சுவையான வெந்தயக்கீரை சப்பாத்தி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஊறுகாய் இல்லைன்னா வெங்காய பச்சடி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். நன்றி.